யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மனுவேல் பிள்ளை பேரின்பநாயகம் அவர்கள் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார்.அன்னார் கே எஸ் மனுவேல் பிள்ளை சுசன் தம்பதிகளின் அன்பு மகனும், ஜெயராணி அவர்களின் அன்பு கணவனும், நிரோஷன், ஹரிசன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பிரையன் அவர்களின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான சவுந்தரநாயகம், தங்கநாயகம், ஆனந்தநாயகம், பியற்றீஸ்(மலர்) மற்றும் கனகநாயகம், அமிர்தநாயகம், மெட்டில்டா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.